ஏன்பா வேலைக்கு போயிட்டு வந்து நான் பழத்தில் வீண்டுமா நைட்டு நேற்றுக்கு வந்து நான் தண்ணிக்க வச்சு குளித்தேன் நான், தெரியுமா?
ஆஹா.
ஏன்பா ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டேம்பா. ரோடு தன்னோந்தல் வந்தால் 24 நேரமும் ரயில் வந்துன்னுக்குதுப்பா. எப்படி சொல்லு? எங்கள் வீட்டில் யார் இருக்கிறாங்க எங்களுக்கு சம்பாரிச்சு போட? நான் போய் இன்றைக்கெல்லாம் வேலை செஞ்சால் தான் நான் சாப்பாடு எங்களுக்கு. எப்படி நீங்களே சொல்லி பார்க்கலாம். ரோடு இந்த மாரி ஆச்சுன்னா எப்படி?
ம்ஹ்ம்.
அந்த பள்ளத்தில் வீந்த நைட்டு தெரியுமா? எங்கள் வீட்லேயும் எங்கள் ஆம்பளைங்க சரியில்லை.
ம்ஹ்ம்.
பொட்டசிங்க போய் கஷ்டப்பட்டதான் சாப்பாடு, புரியுதா? அந்த மாரி நாங்கள் வெளியில் சொல்கிறதில்ல. இந்தமாரி ரோடு வச்சுன்னா எப்படி நாங்கள் என்ன பண்ணுறது? வயசானவங்க எங்கள் பசங்கள்லாம் நாங்கள்லாம் செலவு பண்ணி எங்கேயும் கடன் கூட வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். எங்களுக்கு யாருங்கிறாங்க சமாளிக்க? எங்கள் பையனும் உடம்பு சரியில்லை, எங்கள் பெரிய பையனும் யாருமே சரியில்லை. எங்கள் வீட்டில் ஆம்பளைங்க நாங்கள் பொட்டசி தான் போய் கஷ்டப்பட்டு சாப்பிடணும். இதுக்கு வழி சொல்லுங்கப்பா. நேற்று நான் செத்தே போட்டு இருப்பேன். முனிசிபாலிட்டியில் இருக்கிறவங்க தான் வந்து தூக்கி போட்டு இருக்கணும். அந்த மாரி நாங்கள் சீரியஸாக நாங்கள் போய் இன்றைக்கெல்லாம் கஷ்டப்பட்டால் தான் எங்களுக்கு கஞ்சி சோறு. எங்களுக்கு வசதியாக இருக்குது. இந்த புறம்போக்கு இடத்துல சொந்த வீடு இல்லை, பட்டாவா எங்களுக்கு இருக்குது.
ம்ஹ்ம்.
வீடு கட்டி நாங்கள் புறம்போக்கு இருக்கிறோம். இன்னைக்கு கூட வந்து இடிச்சுக்கிட்டு தான் நாங்கள் போனோம் ரோட்டுக்கு.
இல்லை, ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க. குழந்தை குட்டிங்கெல்லாம் இருக்குது, இவ்வளோ பள்ளம் இருக்குது.
ம்.
கேட்டால் எங்ககிட்ட எங்களை என்ன பண்ண சொல்கிறீங்கன்னு சொல்கிறாங்க அந்த அவங்க நோண்டுறவங்க எல்லாம். இப்படி இருந்தால் எதனா ஒன்று மூடிட்டு கூட புறம்பு மண் எதனா கொட்டினா பரவாயில்ல, சும்மாவே இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருந்தா எப்படி? அது பள்ளம் பாதாள சாக்கடை போடுறன்ற பேரில் அட்டகாசம் பண்ணுறாங்க. எங்களுது ஃப்ரிட்ஜு, அந்த ஸ்டெப்லைசரு, மிக்சி எல்லாம் வெடிஞ்சிச்சு அந்த ஒயராக இருந்ததுனால. இந்த மாதிரி பண்ணி அட்டகாசம் பண்ணுறாங்க. பக்கத்தில் இந்த குழந்தை குட்டிங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகுதுங்க. எதுவுமே கண்டுக்க. அங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி தேங்குது அந்த பக்கத்தில் தெருவில். யாரும் வேலைக்கு போகல, அப்படி அப்படியே வண்டி விட்டுட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டாண்ட அப்படி அப்படியே நிற்கிறோம். நீங்கள் தான் எதனா சொல்லி எதனா பண்ணணும்.
நோண்டிட்டு போனா பரவாயில்ல, நான் எல்லாமே அங்கங்க நோண்டினா கொழா பழுப்பு வந்துட்டு இருக்குது.
இல்ல.
போறதுக்கு வரதுக்கே வழி இல்லை, வரதுக்கே வழி இல்லை சுத்தமா.
பையனை கூட ஸ்கூலுக்கு அனுப்பல நான். ஒரே சேர்னால ஹாஸ்பிட்டல் போனேன் இன்றைக்கி. எங்கள் பாப்பா அவள் கூட செக்கப் போகிறதுக்கு போக முடியாமல் நான் சரி வழியில் போய் கீழே விழுந்துருவாளேன்னு அனுப்பாமே வச்சுன்னு இருக்கிறேங்க வீட்டில். மழை இது பண்ணோடனே வெள்ளம் அப்படியே உள்ள அப்படியே கால் உள்ளே போகுதுங்க. வெளியே சும்மா கூட நடக்க முடியல.